ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையதள இணைய மிதங்களுக்கு வணக்கம். இது குரு பயிற்சிக்கான பலன்கள். குரு பயிற்சி வரக்கூடிய 1/5/2024 அன்னைக்கு மதியானம் 1 மணிக்கு புதன்கிழமை அன்னைக்கு சித்திரை 18ஆம் நாள் மேசராசிலேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு போகிறாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது? உங்களோட பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டில் குரு வரார். இது வரைக்கும் 8ஆம் வீட்டில் இருந்தார். 8ஆம் வீட்டில் இருந்தபோது என்ன ஆயிருக்கும்? பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பிள்ளைகளால் பிரச்சனைகள், கௌரவ பிரச்சனை, இது நிறைய சிக்கல்களை சந்திச்சிருந்துருந்தீங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் மாறப்போகுது. திரிகோணத்துக்கு வர்றார். திரிகோணத்துக்கு வந்தால் என்ன பண்ணுவார்? உங்களோட ராசியவே பார்ப்பார். குரு பார்வை ஒரு ராசிக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து மிக சிறப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். பாண்டு வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவேன். ஜனனகால ஜாதகத்தில் யாருக்காவது லக்னத்தையோ ராசியோ குரு பார்த்தாரு அப்படின்னாக்கா அவங்க வந்து வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஆசீர்வாதம் இப்போ கிடைக்கும். அப்போ குரு பார்வை உங்களோட ராசிக்கு வர்றது மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. உடல்நிலை, மனநிலை எல்லாம் மேலோங்கிறதுக்கான ஒரு அமைப்பு. சமுதாய அந்தஸ்து உயரும். குழந்தைகளால் ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படும். அவங்களால ஒரு சில அவமானங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். தன்னம்பிக்கை, வீரியம், தைரியம், மாமன் வழி சொந்தம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உறுதுணையாக இருந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு செயலை, எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதை முடிக்கக்கூடிய வேகமும் உத்வேகமும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மனதில் எழக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலம். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வேலையில் வந்து உயர்வு கிடைக்கல, ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்ருக்கேன், வேலையில் உயர்வு கிடைக்கலன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய டைம் இந்த டைம் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் புரட்டாசி மாதம் அல்லது கார்த்திகை அல்லது தை மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்கம் தொடர்பான நன்மை, தந்தையார் வழியில் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, விரயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா குறைக்கப்படும். பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வுகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட திரிகோணங்களை குரு பார்க்குறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. 5ஆம் வீட்டையும் உங்களோட ராசியும் குரு பார்க்குறாரு. இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை தந்தே தீரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வுகள் இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் உயர்வு, பொருளாதார உயர்வு, சம்பள உயர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ அனுகூலமும் குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயணத்தின் மூலம் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்து கன்னிராசிக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி, பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பயிற்சி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.